வணக்கம் நண்பர்களே. உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், முதலிடத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள், இவர்கள் மார்க்கெட்டிங் மேனா, பிஸ்னஸ் மேனா அல்லது சேல்ஸ் மேனா? எந்த நிபுணத்துவத்தில் இவர்கள் இவ்வளவு பெரிய பணத்தினை சேர்த்தார்கள் அல்லது கோடீஸ்வரர் இடத்தில் அவர்களால் அந்த கோடீஸ்வரர் என்ற இடத்தை பிடிக்க முடிந்தது, நம்பர் ஒன் என்ற தரத்தை பிடிக்க முடிந்தது? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும். எப்படி அவ்வளோ பெரிய பணக்காரர்? சமகாலத்தில் அவர் போல் உழைத்தவர்கள் அத்தனை பேரும் அவர் நிலைக்கு அவரளவுக்கு சம்பாதிக்க இயலவில்லை. அது இந்திய நாட்டை சேர்ந்த தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, மேற்கு நாடு நாடுடைய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்படி இத்தனை பணம் குவிந்தது? எப்படி அவர்கள் நம்பர் ஒன் இடத்தை பிடித்தார்கள்? அவர் எப்படி இருந்தார்? சிறந்த வியாபாரியாகவா அல்லது மார்க்கெட்டிங் மேனாகவா அல்லது சேல்ஸ் மேனாகவா என்று ஒரு பெருத்த ஒரு சந்தேகம், கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கும். அதாவது தொழில் செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் இருக்கும். தொழில் ஆரம்பிச்சோடனே நான் வந்து பில்கேட்ஸ் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சிவ் நாடார் சிஎல் கம்பெனி மாதிரி வரணும், டாட்டா மாதிரி வரணும், பிர்லா மாதிரி வரணும், இல்லையா? ஆனால் ஒரு விஷயத்தை நன்றாக கவனியுங்கள். அவர்கள் சிறந்த மார்க்கெட்டிங் நிபுணராக இருந்ததினால்தான் இருந்தனால்தான் இத்தனை பணங்களை குவிக்க முடிந்தது. ஏன் அப்படி கூறுகிறீர்கள்? அதற்கு முதல் காரணம், அவர்கள் சேல்ஸ்மேனாக எங்கேயும் செயல்படுவதில்லை. ஆனால் சேல்ஸ்மேன்ஷிப் அவங்களுடைய மார்க்கெட்டிங்கில் இருக்கும். ரொம்ப நுணுக்கமாக கவனிங்க. ஒரு பில்கேட்ஸ் போய் அவருடைய சாஃப்ட்வேரை ஒரு ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் விற்க போகிறது இல்லை. இப்போது இதுக்கு முன்னாடி விற்றுருப்பார். அதனால் அவர்கிட்ட சேல்ஸ்மேன்ஷிப் இருக்கும். அப்படி விற்றுக்கிட்டு இருக்கிற விற்றுட்டு இருக்கிறாராவே அவர் இருந்திருந்தால் இந்த உலக பணக்கார வரிசையில் அவரை இடம் பெற்றிருக்க முடியாது. அப்போ சேல்ஸ்மேன்ஷிப் அவர்கிட்ட இருக்குது. தன்னை தன்னுடைய பொருளை விற்க வாங்க விற்க விற்கக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்குது, சேல்ஸ்மேன்ஷிப். ஆனால் அவர் ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த சேல்ஸ்மேனுக்கு டீம் எடுத்துடுறாரு. அவர் வைத்திருக்கும் பொருளை டெவலப் பண்ணுறதுக்கு டீம் வச்சிருக்கிறாரு. ஆனால் மார்க்கெட்டிங்கை அவர் தான் செய்து கொண்டு இருக்கிறார். மார்க்கெட்டிங் டீம் என்று ஒன்று இருக்கும், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் மார்க்கெட்டிங் அவர் தான் செய்கிறார். எப்படி? சந்தைப்படுத்த வேண்டும். சந்தைப்படுத்துதல் என்பது அத்தனை ஒரு மிகப்பெரிய கடினமான காரியம் அல்ல, எளிதில் எளிதான காரியம்தான். ஆனால் அது புரிந்து கொள்ளப்படும் வரை சந்தைப்படுத்துகிறார். அவர் விற்பனை செய்வதில்லை, சந்தைப்படுத்துகிறார். ஆப்பிள் நிறுவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு விலை என்று அதன் ஆப்பிள் ஃபோனுடைய விலை மட்டுமல்ல, அதனுடைய தரமும் செயல்படும் விதமும் அந்த விதத்தில் தான் அது பயனாளர்களை, அதாவது அந்த ஆப்பிள் யூசர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கு. அத்தனை பெரிய ஒரு சாதனையை ஒரு ஆப்பிள் நிறுவனம் செய்வதற்கு இன்னும் அது மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருக்கிறது, சந்தைப்படுத்துகிறது. தன் பொருள் எப்படியெல்லாம் உங்களுக்கு பயன்படும், ஆப்பிள் ஃபோன் உங்களுடைய நிறைய தேவைகளை, காலத்திற்கேற்ப மாற்றங்கள் ஏற்படும் அந்த தேவைகளை இந்த ஃபோன் எப்படி உங்களை அந்த இடத்தில் நிறைவு செய்யும் என்பது ஒரு மார்க்கெட்டிங் டெக்னாலஜி. ஃபோனே தேவையா அப்படின்னு நினைக்கிறவங்களை கூட ஆப்பிள் ஃபோனை வாங்க வைக்கிறதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் டெக்னாலஜி வேணும். அதுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம், அது மாதிரி நவீன தொழில்நுட்பம்லாம் வச்சு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் சந்தைப்படுத்தணும், உங்கள் பொருளை வாங்க வைக்கணும். அரிசி என் அரிசி விற்பனை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது உணவுப் பொருள். ஒருவருக்கு, ஒரு உயிருக்கு, ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய பொருள்களில் உணவு ஒன்று. உணவு அவன் உணவுப் பொருளை வாங்குவதற்கு அவனை பெரிதாக நீங்கள் கன்வின்ஸ் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு பசி எடுத்தாலே போதும், த மற்றவர்களெல்லாம் மறந்து விடுவான். அதை அந்த பொருள் அவன் கிடைக்கிறத சாப்பிட்டுக்குவான். அது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அதை த கடந்து, உணவுப் பொருட்களை கடந்து மற்ற பொருட்களை ஒரு ஒருவரை வாங்க வைக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் நிறைய காரணங்களை, நியாயங்களை கற்பிக்க வேண்டும். என் பொருளை ஏன் வாங்க வேண்டும் என்று. ஆடை எடுத்துக்கொள்ளுங்கள், கார்மெண்ட்ஸ், சட்டை, பேண்ட், வேஷ்டி, இந்த மாதிரி. இந்த கார்மெண்ட்ஸில் ஆடையும் உணவு எப்படி அத்தியாவசியமோ அது போய் ஆடையும் ஒரு அத்தியாவசியம். அதில் அவன் தன்னுடைய அந்தஸ்தை காட்ட வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்துவது அல்லது தரமான ஆடைகளை பயன்படுத்துவது என்ற ஒரு மனநிலையை தூண்டி விடுவது தான் மார்க்கெட்டிங். ஒரு வேஷ்டி சட்டை போதும். ஒரு பதின்ம வயது, அதாவது பருவ வயது வந்த ஒரு ஆணுக்கு ஒரு வேட்டி சட்டை போதும், பெண்ணுக்கு அது தகுந்த உடை போதும், சேலை போதும், அல்லது பாவாடை தாவணிகள் போதும், சல்வார் சல்வார் கமீஸ், சுடிதார், வாட்டவர். ஆனால் ஒருவருக்கு ஆடை என்பதை கடந்து அது ஒரு அந்தஸ்து, அது ஒரு ஒரு குடும்ப பாரம்பரியத்தின் பின்னணியை எடுத்துக்காட்டும், அது ஒரு பெரிய அவரை பற்றிய ஒரு ஒரு உயர்வான மதிப்பினை எடுத்துக்காட்டும் என்பது போன்ற எண்ணங்களை தோற்றுவிப்பது, கட்டமைப்பது மார்க்கெட்டிங். ஸோ நான் சொன்ன phone, dress, food item, food ஐட்டம்ஸ்க்கு பெருசாக இல்லை, ட்ரெஸ்ஸுக்கும் நீங்கள் ஓரளவுக்கு மெனக்கிடணும். ஆனால் இதை தாண்டி மற்ற எந்த பொருளை நீங்கள் சந்தைப்படுத்துவதாக இருந்தாலும் அந்த சந்தைப்படுத்துவதற்கு நீங்கள் இந்த பொருள் தகுதியானது, இது நியாயமான ஒரு தேவைகளை கொண்டிருக்கிறது, இந்த பொருளை நீங்கள் வாங்குவது தான் நியாயம் என்று ஒருவரை நம்ப வைக்க வேண்டும். நம்ப வைக்கணும்னா ஏமாத்தணும்னு சொல்ல, நம்ப நம்பணும், அந்த அளவுக்கு உங்களுடைய பொருள் இருக்க வேண்டும். ஸோ மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க தான் கோடீஸ்வரன் ஆகிறாங்களே ஒழிய சேல்ஸ்மேன் கோடீஸ்வரன் ஆகிறது இல்லை. ஆனால் இந்த சேல்ஸ்மேனை கடந்து மார்க்கெட்டிங் போகிறவங்க கோடீஸ்வரன் ஆகிறாங்க.
வெறுமன மார்க்கெட்டிங் மட்டுமே சிலர்களுக்கு வந்து இப்போ எனக்கெல்லாம் அப்படி தான், சிலருக்கு வந்து டைரெக்டாகவே மார்க்கெட்டிங்கில் தான் ஜாப்பே கிடைக்கும் அவங்க சேல்ஸ்மேனாக இருக்கிறத விட. ஏன்னா சேல்ஸ்மேன் ஆகிறதுக்கு வேறு சில தகுதிகள் வேணும், அது இல்லாமல் இவங்களை மார்க்கெட்டிங்க்கு அனுப்புவாங்க. அப்படி தான் நான் டைரெக்டாக மார்க்கெட்டிங் ஆனாங்க. ஆனால் சேல்ஸ்மேன்ஷிப் இருக்கிற மார்க்கெட்டிங் மேன் கோடீஸ்வரன் ஆகிறார். அதிலும் வியாபார திறமைகள் சேரும் பொழுது பெரிய கோடீஸ்வரர் ஆகிறார். இதுக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தேன், மூன்று முகங்கள் வேண்டும் அப்படின்னு. அது என்னென்ன படிம நிலையில் வளர வேண்டும். சேல்ஸ்மேனாக இருந்து மார்க்கெட்டிங் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வியாபாரி ஆனீங்கன்னா அல்லது தொடர்ந்து, ஆனால் நீங்கள் தக்க வைக்க வேண்டியது அந்த மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் ஸ்கில், அது நீங்கள் தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும். சந்தைப்படுத்துவது தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். உதாரணமாகத்தான் ஆப்பிள் ஃபோன் சொன்னேன். அதுபோல்தான் ஹார்லிக்ஸ். ஹார்லிக்ஸ் ஒரு உணவு பானம், சத்து பானம், எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றும் அது தன்னுடைய மார்க்கெட்டிங்கை அது விடுறது விடுறதில்லை. மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டிவியில் விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கும். டிவிங்கிற ஒரு நவீன தொழில்நுட்பம், அதில் மார்க்கெட்டிங், அதில் நம்மளுடைய பிராண்டை வந்து அவேர்னஸ் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து நம்மளை தக்க வைக்கும் என்ற ஒரு எண்ணம். So marketing is essential. The tool only will promote you as a millionaire. So salesmanship கற்றுக்கொண்ட மார்க்கெட்டிங் மேன் உலக கோடீஸ்வரர் பட்டியலில் வருவார். அந்த மார்க்கெட்டிங் தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பவர் கோடீஸ்வரராக இருப்பார். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. என்னுடைய வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.